சிறுவாபுரி முருகன் கோயிலிருந்து உங்கள் pen TV Tamil Jotheeswaran.
சென்னை அருகே உள்ள பிரபலமான முருகன் கோவில்களில் ஒன்று சிறுவாபுரி முருகன் கோவில். ராமர், சீதை பிள்ளைகள் லவ, குசா தன் தாயுடன் வனத்தில் இங்கே தங்கியிருந்தார்கள். வள்ளியை திருமணம் செய்த முருகன் சோலைகள் சூழ்ந்த இடத்துக்கு செல்ல விரும்பி வந்த இடமே இது. சிறுவர்கள் லவ குசா, பாலமுருகன் வந்த இந்த இடம் சிறுவாபுரி, அதாவது சிறுவர்கள் புரி என்று அழைக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. முருகம்மை என்ற முருக பக்தர் முருகன் மீது தீவிர பக்தியாக இருப்பதை பிடிக்காத இவரது கணவர் ஒரு நாள் கோபத்தில் இவரின் கரத்தை வெட்டி விடுகிறார். முருகம்மை முருகனை துதித்ததால் முருகன் இவரது முன்னால் தோன்றி வெட்டப்பட்ட கரத்தை வடு இல்லாமல் சேர்த்ததாக வரலாறு கூறுகிறது. செவ்வாய்க்கிழமை சிறப்பான நாளாக கருதப்படுகிறது. வள்ளியை திருமணம் செய்த முருகன் இங்கே வந்ததால் நீண்ட காலமாக திருமணம் தடைபட்டு வருபவர்கள் திருமணம் நடக்க வேண்டி வருவார்கள். வீடு நிலம் வாங்க நினைப்பவர்கள் தொடர்ந்து ஆறு செவ்வாய்க்கிழமை வந்து வேண்டிக் கொண்டால் நினைத்த காரியம் நடைபெறும் என்பது ஐதீகம். இத்தலம் பற்றி அருணகிரிநாதர் பாடல் பாடியுள்ளார். கொடிமரம் அருகே பச்சை கற்களால் உருவாக்கப்பட்ட மயில் சிலை உள்ளது. நீண்ட கால வேண்டுதல் உள்ளவர்கள் செவ்வாய்க்கிழமையில் சென்று சிறுவாபுரி முருகனை வழிபட வேண்டுதல் விரைந்து நிறைவேறும் என்பது நம்பிக்கை.
Right, okay.
Vetrivel முருகனுக்கு அரோகரா. சிறுவாபுரி கோயில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கும்பாபிஷேகம் கழித்து பார்த்தீங்கன்னா நல்ல கூட்டங்கள் நிறைய வேண்டுறதை வந்து நிறைவேற்றி தரப்படுது. குழந்தை பாக்கியம், திருமண தடையின்மை, வீடு கட்டுறது எல்லாமே வந்து கோயிலில் சிறப்பாக ஆறு வாரன்றது கரெக்டாக பண்ணிட்டு வராங்க. சுற்றி நம்மளுக்கு வந்து இட வசதி, பார்க்கிங் வசதி எல்லாமே செஞ்சு தரப்பட்டிருக்கு. கூட வந்து நம்ம அன்னதான கூடமும் வந்து இருபத்தி நாலு மணி நேரமும் செயல்படுது. செவ்வாய்க்கிழமையும் சரி, ஆடி கிருத்திகையும் சரி, இதுமாரி முருகருக்கு விசேஷமான நாளில் இந்த ஊர் மக்களும் கோயில் நிர்வாகிகளும் சேர்ந்து மக்களுக்கு சேவை செய்யறதுக்கு பண்ணிட்டு இருக்காங்க, சேவை பண்ணிட்டு இருக்காங்க. மிக சிறப்பு வாய்ந்த ஒரு அருள்மிக்க சிறுவாபுரி ஸ்தலமாக இது வந்து செயல்படுது. நன்றி, வணக்கம்.
பொங்கலுக்கு தர பொங்கல்.